உதகை நூற்றாண்டு ரோஜா பூங்காவில் எதிர்வரும் மே மாதம் நடைபெறவுள்ள ரோஜா கண்காட்சிக்காக 4301 ரகங்களில் சுமார் 32,800 செடிகளை கவாத்து செய்யும் பணிகளை நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு தொடங்கி வைத்தார். சுற்றுலா மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் சுற்றுலா பயணிகளை கவருவதற்காக மே மாதம் முழுவதும் மலர் கண்காட்சி, ரோஜா கண்காட்சி உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி உதகை நூற்றாண்டு ரோஜா பூங்காவில் மே மாதம் நடைபெறவுள்ள ரோஜா கண்காட்சிக்காக ரோஜா செடிகளை கவாத்து செய்யும் பணி இன்று தொடங்கியது. நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு பணிகளை தொடங்கி வைத்தார். பூங்காவில் பராமரிக்கப்பட்டு வரும் 4301 ரகங்களில் 32,800 ரோஜா செடிகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இதனை தற்பொழுது பூங்கா ஊழியர்களை கொண்டு கவாத்து பணி தொடங்கியது. தற்பொழுது இப்பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் எதிர்வரும் மே மாதம் முதல் வாரத்தில் கவாத்து மேற்கொண்ட ரோஜா செடிகளில் பூக்கள் பூத்து குலுங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் நவநீதா உட்பட அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
உதகையில் உள்ள அரசு ரோஜா பூங்கா 1995ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. இங்கு 4300 வகையான ரோஜா செடிகள் உள்ளன. வருடந்தோறும் இங்கு ரோஜா கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. 10 லட்சத்திற்கும் மேலான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தருகின்றனர். அகில இந்திய அளவில் ரோஜா பூங்காவானது புகழ்பெற்று விளங்குகிறது. கார்டன் ஆஃப் எக்ஸலன்ஸ் என்ற விருதை 2006ஆம் ஆண்டு இந்த ரோஜா பூங்கா பெற்றுள்ளது. வருடந்தோறும் இந்த ரோஜா பூங்காவில் சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்கும் பொருட்டு புது புது ரகங்களை வெளி மாநிலங்களிலிருந்து பெற்று நடவு செய்து வருகிறோம். பாலிகிரீன் ஹவுஸ் எனப்படும் பசுமை குடிலிலும் நடவு செய்யும் பணி துவங்கியுள்ளது. வருடந்தோறும் நடக்கும் இந்த ரோஜா கண்காட்சிக்கு உண்டான கவாத்து செய்யும் பணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் துவங்கி வைப்பது ஒரு மரபாக உள்ளது. தற்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த நிகழ்ச்சியை துவங்கி வைத்து சென்றுள்ளார்கள். இந்த ரோஜா பூங்காவை மேலும் முன்னேற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகளை தோட்டக்கலைத்துறை தொடர்ந்து செய்து வருகிறது.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிக்கூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.